வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் பிரவீன்குமார் தங்கப்பதக்கம் வென்றார். தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுடெல்லியில் கலந்துரையாடினார். ஜவுளித்துறையில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்திற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சிறை அதிகாரிகள் கைதிகளை வீட்டு வேலைக்கு பயன்படுத்துவது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் பிரவீன்குமார் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் உயரம் தாண்டுதல் போட்டியில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் 400 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் திலீப் கவித் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் 200 மீட்டர் ஓட்டத்தில் சிம்ரன் சர்மா அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். படகு துடுப்பு போட்டியின் 200 மீட்டர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பிரச்சி யாதவும் பூஜா ஓஜாவும், ஆடவர் ஒற்றையர் பிரிவில் யாஷ்குமாரும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 6 தங்கம், 9 வெள்ளி, 11 வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் 14வது இடத்தில் உள்ளது. தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர்கள் தாங்கள் பின்பற்றிய சிறந்த நடைமுறைகளை பரஸ்பரம் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர்களுடன் இன்று புதுடெல்லியில் அவர் கலந்துரையாடினார். தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். இதன் அடிப்படையிலேயே தேசிய கல்விக் கொள்கையில் இதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் விருது பெற்ற 82 பேர் பங்கேற்றனர். பிரதமருடன் கலந்துரையாடிய இந்த நிகழ்வை மறக்க இயலாது என்று மதுரையைச் சேர்ந்த விருது பெற்ற ஆசிரியர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் முரளிதரன், டிவிஎஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கடந்த 39 வருஷமா தொழிற்கல்வி ஆசிரியரா ஒர்க் பண்றேன். நேற்று நடந்த ஆசிரியர் தின விழாவில் ஜனாதிபதியிட்ட இருந்து நான் தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கினேன். அது ரொம்ப பெருமையா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வீட்டுல ட்ரீட் கொடுத்தாரு. அதோட ஒரு டிஸ்கஷன், குரூப் போட்டோ எல்லாமே நடந்தது. அவர் எங்களோட சேர்ந்து எங்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்கள் நிறைய சொன்னாரு. இந்த அவார்டு வாங்கின எல்லா டீச்சர்ஸும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே வருஷம் பூரா நீங்க ஷேர் பண்ணி இந்தியாவில ஒரு இடத்துல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மத்த எல்லா ஸ்டேட்லயும் கிடைக்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொன்னாரு. டீச்சர்ஸ் நினைச்சா தான் இந்த நாட்டுடைய தலைவிதியை மாற்ற முடியும். அதனால நீங்க எல்லாருமே நீங்க நல்லா கலந்துரையாடி உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாரு. ரொம்ப மோட்டிவேட்டிங்கா இருந்தது.
பிரதமருடன் கலந்துரையாடியது நெகிழ்ச்சியான தருணம் என்று வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு கோபிநாத் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நெகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். ஒவ்வொருத்தரும் ஸ்கூல்ல என்னென்ன பண்றீங்க, அதனுடைய அவுட்கம் என்ன இருக்கு, அதனால மாணவர்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பத்தி பேசினாங்க. இது கடைசி அச்சீவ்மெண்ட் கிடையாது உங்களுக்கு, இதுக்கு மேலதான் உங்களுக்கு பொறுப்புகள் ஜாஸ்தி. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு விருது வாங்கிட்டா ரைட் ஓகே நம்ம பணிக்காலத்துல நல்லா சிறப்பாக செய்தோம், விருது வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போகாம அதோட நிறுத்திக்காம அடுத்த கட்டமா இன்னும் நீங்க நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. அதுக்கு தான் இந்த அங்கீகாரம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. உங்களால் அடுத்து வரக்கூடிய தலைமுறையோ சமூகமோ இன்னும் மேல முன்னேறணும், அதுக்கு தான் வந்து உங்களை ஊக்கப்படுத்துறதுன்னு சொல்லியிருக்கேன் சார்.
ஜவுளித்துறையில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்திற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். இன்று புதுடெல்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ஜவுளித்துறையின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்காக 1400 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். ஜவுளித்துறையில் தொழில்நுட்ப பயன்பாட்டை அதிகரிப்பதற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு கிரிராஜ் சிங் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளிநாட்டில் மேற்கொண்ட பயணங்கள் மூலம் பெறப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் ஏற்கனவே செயல்பட்ட நிறுவனங்களுடன் முதலமைச்சர் அமெரிக்காவில் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். சென்னையில் கார் பந்தயம் நடத்துவதற்கு செலவிடப்பட்ட பணத்தை ஏழை மக்களின் பசியை போக்குவதற்கு பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் உள்ள நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் முழுமையாக கிடைக்கவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். சிறை அதிகாரிகள் கைதிகளை வீட்டு வேலைக்கு பயன்படுத்தும் விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம், திரு சிவஞானம் அமர்வு இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்படியும் சிறைத்துறை டிஜிபிக்கு அந்த உத்தரவில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வழக்கின் விசாரணை வரும் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வரும் திங்கட்கிழமை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது வடதிசையில் நகர்ந்து 9ஆம் தேதி வாக்கில் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், வட தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் 57,000 மனுக்கள் பெறப்பட்டதில் பெரும்பாலான மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் பகுதியில் புதிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தினை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் பொது இடங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களில் அருவருக்கத்தக்க செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி உமா எச்சரித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் கனரக வாகன ஓட்டுநர் மற்றும் பள்ளி வாகன ஓட்டுநர்களுக்கான விழிப்புணர்வு முகாம் காவல்துறை உதவி ஆணையாளர் திரு கனகராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட முடக்குசாலை சந்திப்பில் புதிய தானியங்கி சிக்னலை காவல்துறை ஆணையர் திரு லோகநாதன் இன்று திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். உலக காது கேளாதோருக்கான துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஷௌர்யா சைனி தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் ஹானோவரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 10 மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 5 தங்கம், 7 வெள்ளி, 5 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 11-5, 11-7, 11-7 என்ற செட் கணக்கில் பாகிஸ்தானின் நசீர் இக்பாலை வென்றார். டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியின் இறுதிச் சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். புந்தா கேனா டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமலப்பள்ளி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். 18 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜோர்டானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று 64-62 என்ற புள்ளிக்கணக்கில் லெபனானை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் பிரவீன்குமார் தங்கப்பதக்கம் வென்றார். தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றவர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுடெல்லியில் கலந்துரையாடினார். ஜவுளித்துறையில் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்திற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சிறை அதிகாரிகள் கைதிகளை வீட்டு வேலைக்கு பயன்படுத்துவது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் சிபிசிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.